ஒரு தடவை தான் ஏமாறலாம். ஒவ்வொரு தடவையும் நாம் ஏமாறுகிறோம் என்றால் நாம் திரும்பி பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் தெரிகிறது, நிறைய இழந்து விட்டோம் என்கிறது மட்டும் தெரியுது. இந்த இழந்ததை மீட்பதற்கு வீரபத்ர ராஜயோகம் அப்படின்னு ஒண்ணு உண்டுங்க. இந்த வீரபத்ர ராஜயோகம் மட்டும் ஒருத்தருடைய வாழ்க்கையில வந்தது அப்படின்னா அவங்களுக்கு என்ன தசா புத்தி இருந்தாலும் சரி, என்ன கோச்சார பலன்கள் இருந்தாலும் சரி, என்ன விதமான ஜாதக அமைப்புகள் இருந்தாலும் சரி, அத்தனையும் உடைச்சு அந்த ஜாதகம் பலம் பொருந்திய ஜாதகமாக மாறிவிடும் அப்படிங்கிறதா உண்மை. இந்த வீரபத்ர ராஜயோகம் அப்படிங்கிறது கன்னிராசினியர்களுடைய வாழ்க்கையில் இழந்த பல விஷயங்களும் பல நல்ல விஷயங்களும் கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிறத நூறு சதவீதம் இந்த வீடியோ மூலியமா நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓம் சரவண பவ அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. கண்டிப்பா நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த வீரபத்ர ராஜயோகத்தை பத்தி ஒரு டீட்டெயிலா உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்குங்க. வீரபத்ர ராஜயோகம் அப்படின்னா என்ன? குறிப்பிட்ட சில ஆண்டுகளாகவே கன்னிராசியுடைய வாழ்க்கையில் பல கிரகங்கள் விளையாடி கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு பெயர்ச்சியும் ஒரு விதமான ஏமாற்றத்தையும் ஒரு விதமான தோல்வியையும் ஒரு விதமான புரிதலையும் ஏற்படுத்துகிறது. சோ உங்களுக்கு இந்த வீரபத்ர ராஜயோகம் பல வழிகளிலும் தெளிவையும் தடை விலக்கியும் நன்மையும் செய்ய போகிறது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வீரபத்ர ராஜயோகம் கன்னி ராசியில உருவாக போகுது அப்படிங்கிறதா உண்மை. வீரபத்ர ராஜயோகம் அப்படிங்கிறது ஏழு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தாங்க உருவாகும். இந்த வீரபத்ர ராஜயோகத்தை பத்தி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏழு வருஷம் முன்னாடி கன்னிராசினியர்களுக்கு இந்த வீரபத்ர ராஜயோகம் அப்படின்னு ஒண்ணு வந்தது. அந்த வீரபத்ர ராஜயோகம் எத்தனை நாள் இருக்கும், அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணணும், அந்த வீரபத்ர ராஜயோகத்துக்கு நம்ம என்னென்ன செய்யணும்னு இந்த வீடியோல சொல்றேன், கவனமா கேளுங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐந்து வயது முதல் எழுபத்தைந்து வயது இருக்கக்கூடிய ஒவ்வொரு கன்னிராசினியர்களுக்கும் படிப்பில் கவனம் சிதறுகிறது, வேலை வாய்ப்பில் பிரச்சனை, வேலை பலு, வேலையில் சுற்றி உள்ளவர்களால் பிரச்சனை, திருமணத்தில் பிரச்சனை, திருமண தடை, திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, அதே மாதிரி குழந்தை விஷயத்துல பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை, வெளிநாட்டு வேலை வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளில் பிரச்சனை, மருத்துவம் மற்றும் இதர விஷயங்கள்ல பணிபுரிபவர்களுக்கு பிரச்சனை. அதே மாதிரி உங்களுடைய பலு அப்படிங்கிறது, கடன் சுமை அப்படிங்கிறது அதிகமாகிறது. அதே நேரத்துல உங்களுடைய வெளிநாட்டு கனவுகள் அப்படிங்கிறதும் கூட்டு தொழில் அப்படிங்கிறதும் சரி, அதுல நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு பிரச்சனை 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதும் கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைங்கிற ஒரு வேர்டு இருக்கும்போது என்ன ஆகும், ஒரு லெவலுக்கு மேல தவறான முடிவுகளை சில கன்னிராசினியர்கள் எடுத்துருவீங்க.
திருமணத்தை மீறிய சில உறவுகள் ஏற்பட்டு உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திவிடும். காவல்துறையில் பணிபுரியக்கூடிய சில கன்னிராசினியர்களுடைய வாழ்க்கையில் சில பிரச்சனைகளையும் சில துர்க்கத்தை. வீரபத்ர ராஜயோகத்துல முக்கியமான விஷயம், அதாவது பல வக்கீல் துறையில் உள்ளவர்களும் சரி, நிர்பந்தத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நிர்பந்தம் அப்படின்னா நமக்கு ஒரு விஷயம் பிடிக்கவே பிடிக்காது, அந்த விஷயத்தை நம்ம செய்யணும்னு கூட தோண மாட்டோம். பட் ஒருத்தருடைய கம்பல்ஷன்னால தேவையில்லாமல் அதை செய்து பிரச்சனை வந்து விடுமோ என்கின்ற பயத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பேர் இருக்கும். அப்படி ஒருத்தங்க நம்மளை நிர்பந்திச்சதுனால நம்மள கடன் வழியில பிரச்சனை, திருமண வழியில பிரச்சனை, ஏன் பொருளாதார ரீதியான பிரச்சனை, ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் பிரச்சனைகளை சந்திச்சிருப்போம். வீரபத்ர ராஜயோகம் வராம உங்களுக்கு கடன் நிவர்த்தி அப்படிங்கிறது ஏற்படாது. சில நபர்களுக்கு திருமண உறவிலே பிரச்சனை வந்திருக்கும். தன்னுடைய கணவராக இருக்கட்டும், கணவன் மனைவி சண்டை, கணவன் மனைவி பிரச்சனை, அதே மூன்றாம் நபர் பிரச்சனை, சொத்து தகராறு, கோர்ட்டு கேஸு நிறைய ஏறி இறங்கியிருப்பீங்க. மன அழுத்தம், அன்பால் ஏமாற்றப்படுவது, தொடர் தோல்விகள், பிரச்சனைகள், இன்னும் ஒரு சில பேருக்கு காதலித்து ஏமாறுந்தது, கூட பிறந்தவங்களே நம்ம மேல கேஸ் போடுறது, பெற்ற தாய் தந்தையர் சாபம், வெளிநாட்டுல போய் சொத்து அபகரிக்கப்படுவது, நிலத்தகராறு, இன்னும் பல சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏற்பட்டிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு உங்களுக்கு ஒன்பதில் இருந்தாலும் இந்த ரோக சனி பகவான் எதிரிகள் யார் என்பதை உங்களுக்கு உணர்த்திருப்பார். அதே நேரத்துல அவ்வளவு சீக்கிரமா இன்கிரிமெண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிடாது. அந்த இன்கிரிமெண்ட் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்குள்ள உங்கள் மேலதிகாரி உங்களுக்கு பல வழிகளில் டார்ச்சர் கொடுத்திருப்பாரு. வேலையில இருப்போமா இருக்க மாட்டோமா, வேலை நிரந்தரமாகுமாங்கிறத தாண்டி வேலை கிடைக்காமல் நிறைய கன்னிராசினியர்கள் கஷ்டப்படுவாங்க. தாய் தந்தையர் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். சில நேரங்களில் நாம் பழகும் நண்பர்களாக இருக்கட்டும், நாம் செய்யும் தொழிலாக இருக்கட்டும், நம்ம மேலேயே நம்மளுக்கு சில உறுத்தல்கள், தனி மனித வலிங்கிறது ஏற்படுங்க. இடமாற்றம் அதிகமாக ஏற்பட்டிருக்கும், பதவி மாற்றம் அதிகமாக ஏற்பட்டிருக்கும், மன ரீதியான பிரச்சனைகள் அதிகமாக ஏற்பட்டிருக்கும், கடன் சுமை அதிகரித்திருக்கும், கூட்டு தொழில ஏமாந்திருப்பீங்க. யார் உங்களை ரொம்ப ரொம்ப நம்பினீங்களோ அவங்களே உங்க நம்பிக்கை துரோகம் ஏற்படுத்தியிருப்பாங்க. உடல் ரீதியான பிரச்சனைகள், செலவுகள், மருத்துவ செலவுகள், அதே மாதிரி சுப விரயங்கள் அதிகமாக ஏற்பட்டிருக்கும்.
மனசு லெவல்ல கன்னிராசினியர்கள் வாழ்க்கையை ஒழுவதற்காக வாழ்ந்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை போலித்தனமாக வாழ்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. வெளியில வேணா அவங்க எப்படி வேணா வாழலாங்க, ஆனா உள்ளுக்குள்ள அவங்க என்ன வாழ்றாங்க, என்ன ஃபீல் பண்றாங்க, என்ன நினைக்கிறாங்கிறத ஒரு நிமிடம் கூட யார்ட்டையும் சொல்ல முடியாது. சொல்லி அவர்களால புரிய வைக்கவும் முடியாது. கன்னிராசினியர்கள் தன்னுடைய திருமணம் வேண்டான்னு யோசிப்பாங்க. படிப்பை நிப்பாட்டிட்டு அடுத்தவங்களுக்காக உதவி பண்ணுவாங்க. தன்னை சுற்றி உள்ளவர்கள் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய வருத்தத்தை போக்கிக் கொண்டு சிரிக்க வைப்பார்கள். இவங்க சம்பாதிக்கிற காசு இவங்களுக்கே ஒட்டாது. ஒரு குரு சந்திர யோகம் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு கன்னிராசினியர்களுடைய வாழ்க்கை இருக்கும். அதாவது தனக்கு என்று ஒரு நிமிஷம் கூட செலவு பண்ணாம தன்னை சுற்றி உள்ளவர்களுக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டு அதில் கெட்ட பேரையும் வாங்கி அதுல கேவலமான பெயரையும் வாங்கி மனசு வெதும்பி வாழ்றாங்க பாருங்க. நைட்டு தூங்கும் போது கால் வலிக்குது அப்படிங்கிறதையும் சரி, முதுகு வலிக்குதுங்கிறதையும் சரி, யாரிடம் சொல்லி அழுவதுன்றது தெரியாது. அவங்களுடைய மிகப்பெரிய நண்பன் யார் தெரியுமா? கண்ணாடி. அவங்க அதிகமா சந்தோஷப்படுத்துறது யார் தெரியுமா? அவங்க மொபைல். அவங்க அன்புக்கு ஏமாறுபவர்கள் அப்படின்னே சொல்லலாம், அன்பால் ஏமாற்றப்பட்டவர்கள்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கடக ராசியை விட தாண்டி அதிகமாக கஷ்டப்பட்டவர்கள் கன்னிராசினியர்கள் தான். இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை நீங்க படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் கும்பம் மேஷத்தை திருமணம் பண்ணாதீங்கன்னு நிறைய இடத்துல சொல்லிட்டு இருக்கேன். அதையும் மீறி நிறைய பேர் பண்ணிடுறீங்க. பரிகாரங்கள் செய்வதுதான் சிறந்தது. ஆனா கன்னிராசினியர்களே ஒரு விஷயம் சொல்றேன், இதை டீட்டெயிலா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாவது ராசி. உங்க மேல யாருக்கா இருந்தாலும் பொறாமைங்கிறது இல்லாம இருக்கவே இருக்காது. எந்த ஒரு விஷயமே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வர வரைக்கும் நான் வேலை கிடைச்சிருச்சுங்கிற விஷயத்த யார்கிட்டையும் சொல்லாதீங்க. உங்களுக்கு ஒரு லாட்ரியில பணம் வரப்போகுது, உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னா சொன்னீங்கன்னா அது நடக்கவே நடக்காது. இந்த வீரபத்ர ராஜயோகம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்ததுக்கு அப்புறம் எந்த விதமான பிரச்சனையும், எந்த விதமான சலசலப்புகளும், எந்த விதமான மன அழுத்தங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள் ஏற்படாதுன்னு நூறு தடவை சொல்லலாம். வீரபத்ர ராஜயோகம் எப்படி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் உருவாகிறதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாசம் வீரபத்ர யோகம் கன்னிராசியில் உருவாகிறது. இது நாற்பத்தெட்டு நாள்ல இருந்து நூத்தி இருபத்தெட்டு நாள் வரைக்கும் இருக்குங்க. இந்த நூத்தி இருபத்தெட்டு நாளுக்குள்ள நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பௌர்ணமி அன்று குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வரணும்.
ஒண்ணு, திருமணம் ஆகலைன்னா தாய் தந்தையர் யார் குலதெய்வம் கோயிலுக்கு வேணா போகலாம். திருமணம் ஆயிடுச்சுன்னா கணவன் சம்பந்தப்பட்ட குலதெய்வம் கோயிலுக்கு மட்டும்தான் போகணும். போயிட்டு உங்க ஊரில் இருக்கக்கூடிய வீரபத்ரரை தரிசித்து வாருங்கள். அந்த வீரபத்ரர் உங்களுக்கு நிம்மதியை கொடுப்பார், சந்தோஷத்தை கொடுப்பார். அந்த வீரபத்ர யோகம் அப்படிங்கிறது ஆக்டிவேட் ஆகும். இந்த வீரபத்ரரை குலதெய்வத்தை வணங்கி, வீரபத்ரரை வணங்கி, வீரபத்ரர் காலில் உங்க ஜாதகத்தை வச்சு என்ன வரம் கேட்டாலும் ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள எல்லாருக்கும் நடக்குதா இல்லையான்னு பாருங்க. ஏழு வருடத்துக்கு முன்னாடி கன்னிராசினியர்கள் நிறைய பேருக்கு வீரபத்ர யோகம் உருவாகி லாட்ரி சீட்ல பத்து லட்ச ரூபா வரைக்கும் விழுந்திருக்குன்னா பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு ஏன் ஒரு திருமணமாகி அந்த திருமணம்ல விவாகரத்து வரைக்கும் போய் ஒரு காதல் தோல்வியுற்று வாழ்க்கையை வெறுத்து வாழக்கூடிய ஏன் கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட நபரில் மூன்றாவது ஒரு நபர் வந்து தன்னோட குடும்ப வாழ்க்கையை கெடுத்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீரபத்ர யோகம் மறு வாழ்க்கையை உருவாக்கும்னு நூறு பர்சன்ட் சொல்லலாங்க. என்னோட வீடியோவை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா கன்னிராசினியர்களுக்கு இது பயனுள்ளதா இருக்கும். இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா மார்ச் மாசம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னிராசி சம்பந்தப்பட்ட நிறைய வீடியோ போட்டுட்டு இருக்கேன். சனி பயிற்சி பலன்கள், புத்தாண்டு பலன்கள், குரு பயிற்சி பலன்கள் போட்டிருக்கேன். அதையும் பாருங்க. வாழ்க்கையில் மாற்றம் அப்படிங்கிறது இனிமே ஒவ்வொரு கன்னிராசினியர்களுக்கும் உண்டு அப்படிங்கிறதாங்க உண்மை. நன்றி, வணக்கம்.